ஹாய் விவர்ஸ், டெட் எக்ஸாம்க்கு ரொம்பவே ஆர்வமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும்போது தமிழ் டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் செகண்ட் பார்ட் என்ன வரும் அப்படின்னு சொல்லும்போது தமிழ் தான். அந்த தமிழ்ல மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் என்னென்ன வரும் அதை ஒரு 30 கொஸ்டின் தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த 30 கொஸ்டின்ல இருந்து எப்படியும் 1 or 2 question வந்து கம்பல்சரி நம்ம எக்ஸாம்க்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த கொஸ்டின்ல இருந்து டைரக்டா கேட்கற மாதிரி இருக்கும், இல்லைன்னா இன்டைரக்டா கேட்கற மாதிரியும் இருக்கும். அதனால இந்த 30 கொஸ்டின் நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது கம்பல்சரி 1 or 2 question வந்து இதுல இருந்து வந்துடும். கொஸ்டின் வந்து கம்மியா இருக்குன்னு நினைக்காதீங்க. சின்ன சின்னதா நம்ம கவர் பண்ணும்போது தான் நம்ம டார்கெட்டை ஈஸியா அட்டைன் பண்ண முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கங்கா நதியு கடாரமும் கை கொண்டு கங்காக புரிபரந்த கற்பம் என்று பாடியவர். 4 ஆப்ஷன் வந்து கொடுத்திருக்காங்க. புகழேந்தி, கம்பர், ஒட்டக்கூத்தர், சேக்கிழார். இதுக்கு எது கரெக்டா இருக்கும்? அதாவது கங்கா நதியும் கடாரமும் கை கொண்டு கங்காக புரி பரந்த கற்பம் என்று பாடியவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. இது கரெக்ட் ஆன்சர் என்ன? எஸ், ஆன்சர் சி, ஒட்டக்கூத்தர். அடுத்தது, பராபிள் என்பதற்கு இணையான தமிழ் சொல் எழுதுக அப்படின்னு கேக்குறாங்க. 4 ஆப்ஷன் வந்து கொடுத்திருக்காங்க. கதைப்பாடல், உவமை, உருவகம், பேச்சாற்றல். இதுல எது வந்து பராபிள் அதுக்கு கரெக்டா இருக்கும்? ஆன்சர் பி, உவமை. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். மனிதன் எப்போதும் உண்மையையே டேஷ். இதுக்கு வந்து எது கரெக்டா இருக்கும்? உரைக்கின்றான், உழைக்கின்றான், உரைகின்றான், உரைக்கின்றான். எது வந்து கரெக்டா இருக்கும்? எஸ், ஆன்சர் ஏ, உரைக்கின்றான். உண்மையையே பேசுகின்றான், அதை வந்து உரைக்கின்றான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இக்கு வந்து வரணும். இந்த இடத்துல பாருங்க, இக்கு இல்லாம கொடுத்துருக்காங்க, இது வந்து தப்பு. உரைக்கின்றான், இக்கு வந்து நம்மளுக்கு வரணும், அதுதான் கரெக்ட் ஆன்சர். மனிதன் எப்போதும் உண்மையே பேசுகின்றான். பேசுகின்றானுக்கு நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லும் போது உரைக்கின்றான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது, பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமை யாழ்திரிந் தற்று இக்குரட்பாவில் பயிற்று வரும் அணி. 4 ஆப்ஷன் வந்து கொடுத்திருக்காங்க. உருவக அணி, எடுத்துக்காட்டு உவமை அணி, ஏகதேச உருவக அணி, உவமை அணி. இதுல எது வந்து கரெக்டா இருக்கும்? ஆன்சர் பி, எடுத்துக்காட்டு உவமை அணி. 35. இந்தியாவின் தொன்மையான கல்வெட்டுகளில் பெரும்பாலான தமிழிலேயே அமைந்துள்ளன. காரணம், தமிழர்கள் மட்டுமே கல்வெட்டினை பொறித்து வைத்தனர். இது வந்து எது கரெக்டா இருக்கும்? 2 ஆப்ஷன் வந்து கொடுத்திருக்காங்க. கூற்று, அதுக்கு அடுத்தது காரணம், ரெண்டுமே கொடுத்திருக்காங்க. எது கரெக்டா இருக்கும்? இதுல பார்த்தோன்னே தெரியுது, இந்தியாவில் தொன்மையான கல்வெட்டுகள் பெரும்பாலானவை தமிழிலேயே அமைந்துள்ளது. அது கரெக்ட் தான். அப்போ செகண்ட் பாருங்க, தமிழர்கள் மட்டுமே கல்வெட்டினை பொறித்து வைத்தனர். தமிழர்கள் மட்டும் கிடையாது, இந்தியா ஃபுல்லாவே நிறைய பேர் கல்வெட்டுல பொறிச்சிருக்காங்க. அப்போ கூற்று சரி, காரணம் தவறு.
அடுத்தது, தொல்காப்பியத்தில் ஒவ்வொரு அதிகாரத்திலும் டேஷ் இயல்கள் உள்ளடங்கி உள்ளது. ஆப்ஷன் ஏ 6, 8, 9, 10. எந்த ஆப்ஷன் கரெக்டா இருக்கும்? தொல்காப்பியத்தில் ஒவ்வொரு அதிகாரத்திலும் 9 இயல்கள் உள்ளடங்கி உள்ளது. அடுத்தது போயிடலாம். கூற்று 1, உயிரெழுத்துக்கள் 12 மொழிக்கு முதலில் வரும். கூற்று 2, மெய்யெழுத்துக்கள் 12 மொழிக்கு முதலில் வாரா. இதுல எது வந்து கரெக்டா இருக்கும்? எஸ், கூற்று 1 வந்து கரெக்டு, கூற்று 2 தவறு. பூம்புணல் ஆறு, எந்த ஆறை வந்து பூம்புணல் ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க? காவிரி, தாமிரபரணி, கங்கை, வையா. இது வந்து கரெக்டா இருக்கும். Answer B Thamirabarani. கற்பகத்தரு என்றழைக்கப்படுவது. கற்பகத்தரு என்றழைக்கப்படுவது ஈஸி தான், பனைமரம். அடுத்தது, படையெடுத்து வரும் பகைவன் மீது மறைந்து நின்று அம்பு எய்தும் நிலையங்கள் டேஷ் என்று அழைக்கப்படுகின்றன. அதாவது படையெடுத்து வரவங்களுக்கு மேல மறைஞ்சிருந்து அம்பு எழுதுவாங்க, அதுக்கு அந்த நிலையங்களுக்கு என்ன பெயர் அப்படின்னு கேக்குறாங்க. வாயில்கள், நாயில்கள், அரண்கள், மேற்கூரை. கரெக்ட் ஆன்சர் ஞாயில்கள். ஓர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலையின் பெயர். ஃபர்ஸ்ட் வந்து அகவல், சாரல், கூவல், புனர்குளம். இதுல எது வந்து கரெக்டா இருக்கும்? ஆன்சர் சி கூவல். இந்த இடத்துல பொறுத்துக. நெகிழி, மதலை, சென்னி, அழுவம். இதுல வந்து எது வந்து கரெக்டா இருக்கும்? ஆப்ஷன் பாருங்க. நெகிழி அப்படின்னு சொல்லும்போது தீச்சுடர், மதலை என சொல்லும்போது தூண், சென்னின்னும் போது உச்சி, அழுவம் சொல்லும் போது கடல். இதுதான் கரெக்டா இருக்கும். இந்த ஆப்ஷன் எங்க இருக்கு? Answer C. அடுத்தது, நன்னெறியின் ஆசிரியர் பெயர் யாது? நன்னெறியின் ஆசிரியர் பெயர் யாது? ஆன்சர் சி சிவப்பிரகாச சுவாமிகள். இதெல்லாம் ரொம்பவே இம்பார்ட்டன்டான கொஸ்டின். அதாவது சிவப்பிரகாச சுவாமிகள் எழுதிய நூல் எதுன்னு கேட்பாங்க, நன்னெறிகள் அப்படின்னு கேட்க இன்டைரக்டா சான்ஸ் இருக்கு. இது வந்து டைரக்ட், இது இன்டைரக்ட் சொல்லும்போது சிவப்பிரகாச சுவாமிகள் எழுதிய நூல்கள் யாது அப்படின்ட்டு இன்டைரக்டா கேட்கறதுக்கும் சான்ஸ் இருக்கு. நம்ம கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வழியில எழுதலாம். இப்ப நம்ம கொஸ்டின் பாக்குறது டைரக்ட், இதை கேட்டுட்டு ஆன்சர் வந்து கேட்பாங்க. அதுவே ஆன்சரை கேட்டுட்டு கொஸ்டின் வந்து கேட்கற மாதிரி இருக்கும். ரெண்டு டைப்ல. அப்போ கொஸ்டின் ஆன்சர் ரெண்டுமே நீங்க கரெக்டா புரிஞ்சு படிச்சுங்க. வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் எது? ஆன்சர் பி மணிவகை. ஆன்சர் பி மணிவகை. தவறான சொல்லை வட்டமிடுக. கண்டான், வென்றான், நண்டு, வண்டு. இதுல எது வந்து தவறானது அப்படின்னு கேட்கறாங்க. வென்றான். கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்னும் பாடலடி அமைந்துள்ள இடம் எது? இது பாருங்க, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்னும் பாடலடி இடம்பெற்றுள்ள நூல். இது ஈஸியா சொல்லிடுவாங்க. ஆன்சர் மூதுரை. தென்னிந்தியாவின் ஏதன்ஸ். தென்னிந்தியாவின் ஏதன்ஸ் எது? Correct answer Madurai. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர் அப்படின்னு கூட கேள்விப்பட்டிருக்கோம். அடுத்தது, கீழ்கண்ட மெய்யெழுத்துக்கள் இணை எழுத்து அல்லாத இணை எது? இங்க பாருங்க, த ந ர இன். அப்ப இதுதானே இர் இர் இட் இன். அப்போ பார்த்தாலே தெரியுது பி தான். கீழ்கண்ட மெய்யெழுத்துக்களில் இணை எழுத்து இல்லாத இணை எது? அப்போ ர இன்.
49. யாகாவராயினும் என தொடங்கும் குரட்பா இடம்பெற்றுள்ள அதிகாரம். ஆன்சர் டி அடக்கமுடைமை. யாகாவராயினும் என தொடங்கும் குரட்பா இடம்பெற்றுள்ள அதிகாரம் அடக்கமுடைமை. ஒகேனக்கல் என்ற சொல்லின் பொருள். ஒகேனக்கல் என்ற சொல்லின் பொருள் புகைப்பாறை. உழவுத் தொழிலே உலகத்தின் டேஷ். உழவுத் தொழிலே உலகத்தின் டேஷ். அச்சாணி. ஆமா, அச்சாணி இல்லைன்னா வாகனம் வந்து விழுந்துரும். அதே மாதிரி உழவு தொழில் இல்லைன்னா உலகத்துல எதுவுமே இருக்க முடியாது. முதல் பெண் ஆசிரியர். முதல் பெண் ஆசிரியர், இதுவும் ரொம்பவே இம்பார்ட்டன்டான கொஸ்டின். முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே. முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே. அடுத்தது, கல்வியே தெய்வம் என்னும் பாடலின் ஆசிரியர். கல்வியே தெய்வம் என்னும் பாடலின் ஆசிரியர். கல்வியே என்னும் பாடலின் ஆசிரியர். அடுத்தது, அணி என்பது. அணி என்பது காரண சிறப்பு பெயர். அணி என்பது காரண சிறப்பு பெயர். மீ ராஜேந்திரன் இயற்றாத நூல். மீ ராஜேந்திரன் இயற்றாத நூல். ஆன்சர் வாள். ஊசிகளா, குக்குவா, மூன்றும் ஆறுமா, வாளா? ஆன்சர் வாள். அறிக அறிவியல் எனும் இதழை நடத்தியவர் அருணன் சுப்பையா, மயில்சாமி அண்ணாதுரை, தவத்திரு குன்றக்குடி அடிகளார், அப்துல் கலாம். அப்துல் கலாம் எதுவுமே நடத்தல, அப்ப இது வந்து வராது. அப்போ எந்த ஆன்சர் கரெக்டா இருக்கும்? ஆன்சர் சி தவத்திரு குன்றக்குடி அடிகளார். தவத்திரு குன்றக்குடி அடிகளார். அடுத்தது, வேற்றுமை கொண்டு ஆடா மெய்மையும் இம்மூன்றும் சாற்றுங்கால் சாலத் தலை. இப்பாடல் வரியில் உள்ள சாற்றுங்கால் இச்சொல்லின் பொருள். 4 ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. கூறுமிடத்து, வெறுப்பவரிடத்து, காய்விடத்து, கூறாமிடத்து. இதோட ஆன்சர் எதுவா இருக்கும்? ஆன்சர் 1 கூறுமிடத்து. 58. அறநெறி கருத்துக்களை கொண்டு வெண்பா வடிவில் இயற்றப்பெற்ற நூல். அறநெறி கருத்துக்களை கொண்டு வெண்பா வடிவில் இயற்றப்பெற்ற நூல். எந்த ஆன்சர் கரெக்டா இருக்கும்? நீதிநெறி விளக்கமா, புறப்பொருள் வெண்பா மாலையா, அறநெறி சாரமா, குறள் வெண்பாவா? ஆன்சர் சி அறநெறி சாரம். அதாவது அறநெறி கருத்துக்களை கொண்ட வெண்பா வடிவில் இயற்றப்பெற்ற நூல் அறச்செறி நாடகம். இங்க பாருங்க, அறநெறி அற. ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம் என்று மொழிந்தவர் திருமூலர். இதையும் ஈஸியா நீங்க சொல்லிடுவீங்க. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் மொழிந்தவர் திருமூலர். இது வந்து ஈஸி. அதாவது திருமூலர் என்ன கூறியிருக்கிறார் அதை கேட்டு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அந்த அதுவும் ஆப்ஷன்ல கேட்கலாம். அப்படியும் நீங்க ஆன்சர் எழுதலாம். அதனால நீங்க படிக்கும் போதே ஆன்சர் மட்டும் பார்க்க கூடாது, கொஸ்டினையும் பாருங்க. கொஸ்டின் என்ன சொல்ல வராங்க, அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் எப்படி இருக்கு அப்படின்ட்டு பாருங்க. ஏன்னா ஃபியூச்சர்ல உங்களுக்கு ஆன்சர் மாதிரி கேட்டுட்டு கொஸ்டினை கேட்கறதுக்கும் சான்சஸ் இருக்கு. அப்ப என்ன பண்ணுவீங்கன்னா ஆன்சரை மட்டும் படிச்சீங்கன்னா கொஸ்டினை வந்து விட்டுடுவீங்க. அப்ப ரெண்டுமே இந்த இடத்துல படிச்சு புரிஞ்சு படிக்கிறதுனால தான் ஈஸியா உங்களால ஸ்கோர் பண்ண முடியும். காற்சிலம்பு இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது.
கால் குட்டல் சிலம்பு ஈஸி தான். கால் குட்டல் சிலம்பா, கார் குட்டல் சிலம்பா, கா குட்டல் சிலம்பா, கற்குட்டல் சிலம்பா, கால் குட்டல் சிலம்பு. இதுதான் கரெக்டா இருக்கும். இதுதான் கரெக்டா பிரிச்சு எழுதுற வழியும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோல நான் எப்படி 1-2 கொஸ்டின் வந்து இந்த வீடியோல இருந்து வந்துடும் அப்படின்னு கேட்கறேன்னா, நீங்க இன்டைரக்டாவும் எழுத பழகிக்கணும். நம்ம டைரக்டா இந்த கொஸ்டின் டைப்லேயே தான் கேட்பாங்கன்ட்டு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. மேபி இன்டைரக்டா கேட்கும்போது அதையும் நீங்க பர்ஃபெக்டா எழுதணும். அப்போ இன்டைரக்டா சொல்லும்போது அவங்க எப்படியும் 6th to 10th அந்த புக்ல இருந்து கேட்க போறாங்க. இதுல இருந்தா எப்படியும் கம்பல்சரி அவங்க கேட்டாகணும் தமிழை பொறுத்த வரைக்கும். அப்ப தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த 30 கொஸ்டின்ல இருந்து டைரக்ட் ஆர் இன்டைரக்ட் டைப்ல கம்பல்சரி 1 or 2 question வந்து வந்துடும். நம்ம எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு 24-23 டேஸ் வந்து இருக்கு. அதுக்குள்ள நம்ம இந்த ரெண்டு ரெண்டா நம்ம பார்த்தாலும் ஓரளவுக்கு ஈஸியா நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். அப்ப எல்லா ஸ்டூடெண்ட்டுமே 100க்கு மேல மார்க் ஈஸியா ஸ்கோர் பண்ண முடியும். ஒரு பிராண்டடான ஸ்கூல் டீச்சரா ஆக முடியும். All the best student. இன்னிலிருந்து எந்த ஒரு மனசுல எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாம பர்ஃபெக்டா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ப்ரிப்பேர் பண்றதுனால எக்ஸாம் உங்களுக்கு எந்த ஒரு பயமும் இருக்காது. ஈஸியா வந்து கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் மற்ற காம்படிட்டிவ் எக்ஸாம் மாதிரி அந்த அளவுக்கு டஃப்பாக இருக்காது. இது ஒரு மாடரேட், அதாவது ஈஸின்னு சொல்ல மாட்டேன், மாடரேட் லெவல் எக்ஸாம் தான். நீங்கள் ப்ரிப்பரேஷன் பர்ஃபெக்டாக பண்ணீங்கன்னா எல்லாருமே ஈஸியாக 82 அபவ் மார்க் வந்து எடுத்துருவீங்க. ஏன்னா 150ல 50 வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் படிக்காமையே தெரிஞ்ச கொஸ்டினாக தான் இருக்கும். ரிமைனிங் இருக்கிற 100 தான் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அந்த ரிமைனிங் இருக்கிற 100 உங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது டெய்லி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுல இருந்தால் உங்களுக்கு கிடைக்கும். இங்கே பார்த்தாலே தெரியும், இந்த 30 கொஸ்டின்ல உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது ஒரு 3 to 5 question வந்து இருக்கும். ரிமைனிங் இருக்கிற 25 தான் தெரியாம இருந்திருக்கும். அதே மாதிரி தான் 150 கொஸ்டின்ல நீங்க மேக்ஸா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், சைக்காலஜியா இருக்கட்டும், ஏதோ ஒன்று தெரிஞ்சது ஆல்ரெடி 150ல இருந்து 50 வந்துடும். ரிமைனிங் இருக்கிற 100 இருந்து எப்படி நீங்க ஸ்கோர் பண்ண போறீங்க, அதுதான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இன்னில இருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. டெட் கம்பல்சரி உங்களாலையும் கிளியர் பண்ண முடியும். All the best.